இந்த மாதத்துல கூட குர்ஆனோடு நாம நெருங்கலைன்னு சொன்னா வாழ்க்கையில வேற எப்போ நாம நெருங்குறது? ரமதானுடைய முதல் ஜும்ஆ ஒரு 11 மணிக்கெல்லாம் பள்ளி நிரம்பி இருக்கணும். அப்படி நிரம்பி இருந்தா நம்ம ரமதானை கண்ணியப்படுத்தி இருக்கிறோம்னு அர்த்தமாகுது. ஆனா ரமதானுடைய காலத்துல கூட ஜும்மாவுடைய நாட்கள்ல நாம கடைகளை மற்ற காலங்களை போட்டு தான் அடைக்கிறோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஜும்மாவுடைய நாள்ல 11 மணிக்கு எந்த ஊர்ல கடைகளை அடைக்கிறாங்களோ அந்த ஊருக்கு தான் அல்லாஹுடைய பரக்கத்து இருக்குது. ஜும்மா நாள்ல 11 மணிக்கெல்லாம் கடைகளை அடைச்சிடணும். அதுக்கப்புறம் ஜும்மாவுக்குடைய தயாரிப்பு தான். நாம அந்த கடைசி நொடி வரைக்கும் கடைகளை திறந்து வச்சிருக்கிறோம். அல்லாஹுடைய அருள் அந்த ஊருக்கு கிடையாது. இது மற்ற காலங்களுக்கும் பொருந்தும். குறிப்பாக ரமதானுடைய மாதத்துல 10 மணி 10:30 மணிக்கெல்லாம் பள்ளிக்கு மக்கள் வர துவங்க வேண்டும். ஏன்னா ரமதான் ஒரு பாக்கியம்னு சொன்னா ஜும்மா இன்னொரு பெரிய பாக்கியம். ரமதான் ஒரு பாக்கியம் சொன்னா ஜும்மா மற்றொரு பெரிய பாக்கியம். இரண்டு ஒலி அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான்.